Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழு மீது ரஷ்யா புதிய புயலை வீசியிருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து ரஷ்யா சென்ற பேச்சுவார்த்தை குழுவில் ஜெனரல் கெய்ட் கீலோக் இடம்பெற்றிருந்தார். இவருக்கு ரஷ்யா என்ற நாடு ஒரு கப் தேநீரை கூட கொடுக்க முடியாது என்றும் அதற்கு தயாரில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றது. எதற்காக இவரை நிராகரிக்கின்றார்கள் என்றால், இவர் கடந்த காலங்களில் உக்ரைனுக்கு பக்கச்சார்பாக இருந்து ரஷ்யாவினுடைய போர் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தவராகும். இவர் ஜெனரல் தரத்தில் மிகவும் சிறந்த ஒரு இராணுவ நிபுணராக இருந்த காரணத்தினால் ரஷ்யாவினுடைய போர் நடவடிக்கைகள் காலத்திற்கு உதவாது என்பதை அவ்வப்போது சுட்டிக்காட்டி வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல ரஷ்யாவை நோகடித்து வந்த காரணத்தினால் இவர் தங்களுடைய நாட்டிற்கு வந்து பேச்சுவார்த்தை குறித்து அங்கே உட்கார்ந்திருக்க இவருக்கு சூடான கப் தேநீரை கொடுத்து வரவேற்பதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, இவர் பேச்சுவார்த்தை குழுவில் வரக்கூடாது என்று ரஷ்யா முதலாவது தரமாக இவரை தூக்கி வீசியிருக்கின்றது. இவர் ஒரு நடுநிலையாளர் அல்ல, உக்ரைனுக்கு பக்கச்சார்பாக நடப்பவர், இவரால் ரஷ்யாவினுடைய நியாயங்களை புரிய முடியாது என்பது ரஷ்யாவினுடைய நிராகரிப்பிற்கு காரணமாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதை மறுத்து இவர் மிகப்பெரிய ராணுவ நிபுணர் என்றும் இவரை பேச்சுவார்த்தை குழுவில் இருந்து அகற்றி இவரை உக்ரைனுக்கு சார்பானவர்கள் என்றல்லவா நீங்கள் கூறினீர்கள், இதோ உக்ரைனுடைய சிறப்பு பிரதிநிதியாக அவரை நியமிக்கின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இவருடைய திறமை காட்டில் எரித்த நிலவாக போய்விடக் கூடாது. இந்த விவகாரம் தொடர்பாக அவரிடம் ஆழமான அறிவுண்டு, அதை நாங்கள் நிராகரித்து இந்த விவகாரத்தை எடுத்து செல்ல முடியாது என்பதனால் உக்ரைனுக்கான ராணுவ சிறப்பு பிரதிநிதியாக இவரை நியமிக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அவரை உக்ரைனுக்கு சார்பானவர் என்று நிராகரித்திருக்கின்றீர்கள், எனவே அவருடைய பலம் உக்ரைனுக்கு மேலும் பலத்தை கொடுக்கட்டும் என்பது போல டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடு அமைந்திருக்கின்றது. இப்போது தூதுக்குழுவில் மூன்று பேர் இடம் பிடிக்கின்றார்கள். ஒருவர் மார்க்கோ ரூபியோ, இவர்தான் அமெரிக்காவினுடைய இப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர். இரண்டாவது ஸ்டீவ் விட்கோவ், இவர் மத்திய கிழக்கு விவகாரத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்ட சிறப்பு பிரதிநிதி. சிறப்பாக செயற்பட்ட காரணத்தினால் இப்பொழுது ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். இவர்தான் ரஷ்யா சென்றிருக்கின்ற தூதுக்குழுவின் தலைமை பாத்திரத்தை வகிக்கின்றார். மூன்றாவது மைக் வேல்ஸ், இவர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்றார். இந்த மூன்று பேரும் ரஷ்யாவிற்கு சென்று ரஷ்யாவை யுத்த நிறுத்தத்திற்குள் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உடையவர்களா என்பதை ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் இந்த விவகாரம் எங்கே செல்ல போகின்றது என்பதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னிடம் சிறப்பு அதிகாரங்கள் இருக்கின்றது. நீங்கள் தவறான பாதையில் சென்றால் நான் அதைவிட தவறான பாதையில் சென்று உங்களை சிக்கலில் மாட்டுவேன் என்று கூறியிருப்பதெல்லாம் சரிதானா என்பதை சிந்திப்பதற்கும், டொனால்ட் ட்ரம்பிடம் ரஷ்யா என்கின்ற காளைக்கு மூக்கணாங்கயிறு போடத்தான் முடியுமா, அதற்கான வல்லமை அவரிடம் உண்மையில் இருக்கின்றதா என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் நேற்று சனிக்கிழமை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் சர்ஜய் லவ்ரோவ் இருவரும் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தை எப்படி நிறுத்துவது என்பது தொடர்பான பேச்சுக்களாக அது அமைந்திருந்தது. ஆனால் எப்படி யுத்தத்தை நிறுத்துவது என்று இப்பொழுது எதற்காக இவர்கள் பேசுகின்றார்கள்? இதற்கு முன்னரே ஆக்கபூர்வமான ஒரு திட்டத்தை வகுத்து கொள்ளாமல் இந்த இடத்திற்குள் நுழைந்ததானது முன் திட்டம் எதுவும் இல்லாமலே இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதையே காட்டுகின்றது. அமெரிக்காவிடம் ஒரு ஜுனிக்கான ரஷ்யா, சீனா, ஐரோப்பாவை அதிர வைக்கின்ற புதிய ராஜதந்திர இனோவேஷன் என்று சொல்லப்படுகின்ற செயல்முறையில் கண்ணில் காணக்கூடிய அதிசயம் ஏதாவது இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். உண்மையில் அப்படி ஒரு அதிசயம் இருக்குமாக இருந்தால் அமெரிக்காவுடைய தூதுக்குழுவில் இருப்பவர்களிடம் அந்த திறமை கடந்த பத்தாண்டு காலத்தில் எங்கோ ஓரிடத்தில் பிரதிபலித்திருக்க வேண்டும். அது எல்லாவற்றையும் விட அமெரிக்காவினுடைய அதிபர் ஜுனிக்கான ஐடியாக்களை வைத்திருக்கின்ற ஒருவரா என்பதை பார்க்க வேண்டும். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த உலகத்தின் ஏழ்மை, போர்கள், அவலமான நிலைகளை மாற்றுவதற்கு கடந்த காலங்களில் இவர் ஜுனிக்காக செய்த அபார சாதனைகள் என்ன? அமெரிக்கா வேர்ல்ட் நம்பர் ஒன்னாக வருவதாக சொல்வதாக இருந்தால் அந்த வேர்ல்ட் நம்பர் ஒன் என்பதை உருவாக்குவதற்கு உரிய யாரிடமும் இல்லாத மிகச் சிறந்த அந்த அதிசயம் என்ன இவருடைய கையில் இருந்திருக்கின்றது என்பது அவர் மீதான கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் இப்பொழுது எடுத்திருக்கின்ற நாடுகளுக்கு எதிரான வரி போர், அமெரிக்காவிற்குள் அகதிகள் வரவிடாமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகள், நாடுகளை தம்மோடு இணைப்போம் என்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் ஏற்கனவே குடியேற்றவாத காலத்தில் இருந்த அரத பழைய விடயங்களாகவே இருக்கின்றன. இன்றைய நவீன உலகத்திற்கு ஏற்றவாறு அவருடைய கருத்துக்கள் என்ன என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. தன்னுடைய முதலாவது நான்கு வருட ஆட்சி எதற்காக தோல்வியடைந்து இரண்டாவது அதிபர் பதவியை இலகுவாக வெற்றி பெற வழி இருந்தும் அதை அவர் கோட்டை விட்டார் என்பதற்கான ஆய்வுகளை அவர் நடத்தினால் முதலாவது ஆட்சி பருவத்தில் அவர் இழைத்த அதே தவறுகளை இந்த பருவத்திலும் இழைக்க தொடங்கிவிட்டாரா இல்லையா என்பதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் முந்தைய ஆட்சி பருவமானது எந்த புதுமைகளை கொண்டது என்று சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால் அதைவிட இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக கொண்டு வருவதற்கு ஆட்சியில் இல்லாத நான்கு வருட காலம் அவருக்கு எந்த அனுபவத்தையும் கொடுக்கவில்லை. அவர் மீது போடப்பட்ட வழக்குகளை சந்திப்பதிலேயே அவருடைய காலம் கழிந்திருக்கின்றது. எனவே ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் ஒரு புதுமையான தீர்வுடன் வந்திருப்பாராக இருந்தால் இந்த போர் இதுவரைக்கு நின்றிருக்க வேண்டும். மார்க்கோ ரூபியோ அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை எதற்காக நியமித்தார்? கரிபியன் நாட்டை பின்னணியாக கொண்ட இவரிடம் இருக்கின்ற மிகச்சிறந்த அபார திறமை என்ன என்பதை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இவருக்கு முன்பிருந்த அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனில் இருந்து இவர் என்ன வகையில் மிகச்சிறப்பான அளவில் வேறுபடுகின்றார் என்பதை ஆய்வு செய்வதற்கு உரிய எந்த ஒரு விடையையும் இன்னமும் அவருடைய ஆட்சி பருவம் தரவில்லை. மிகவும் குறுகிய காலமாகவே இருக்கின்றது. ஆனால் அவர் முஞ்சன் பாதுகாப்பு மாநாட்டில் ஆற்றிய உரையானது டொனால்ட் ட்ரம்பை திருப்திப்படுத்தும் கோணத்தில் இருக்கின்றதே அல்லாமல் இந்த உலகத்தை ஒரு புதிய தடத்தில் கொண்டு போவதற்கு உரிய என்ன விதமான ஞானம் இருக்கின்றது என்று அவருடைய உரையை புரட்டி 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 பார்க்கின்ற பொழுது அதில் எதையும் காண முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் ரஷ்ய அதிபர் என்கின்ற பழைய காளையை அவரால் எப்படி புதிய ஒரு விடயத்தை கொண்டு வந்து மடக்க முடியும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே இருக்கின்றன. இவர்களில் ஸ்டீவ் விட்கோவ் மிகவும் திறமைசாலி என்பதை மறுக்க முடியாது. மத்திய கிழக்கிற்கு சென்ற பொழுது இவரிடம் இருந்த ஒரே ஒரு திறமை இஸ்ரேலிய பிரதமரிடமும் மத்திய கிழக்கு குழுவினரிடமும் அறுதியாகவும் உறுதியாகவும் நிறுத்துங்கள், வேறு பேச்சு கிடையாது, இல்லையேல் எதிர் நடவடிக்கை என்று திட்டவட்டமாக அவர்களை மிரட்டி ஓர் இடத்திற்கு கொண்டு வருவதில் அமெரிக்காவினுடைய முதன்மை இடத்தையும் முதன்மை பாத்திரத்தையும் இவர் சிறப்பாக கையாண்ட காரணத்தினால் தான் மத்திய கிழக்கில் நிரந்தர அமைதி வராவிட்டாலும் ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தம் உருவாவதற்கு ஸ்டீவ் விட்கோவினுடைய திறமை முக்கிய காரணம் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இந்த தூதுக்குழுவிற்கும் அவரே தலைமை தாங்குகின்ற காரணத்தினால் மத்திய கிழக்கை விட இது வேறொரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கான பொடியை அவர் எப்படி தூவ போகின்றார் என்பதுதான் அவருடைய திறமையாகும். சரியாக தூவுவாராக இருந்தால் அந்த பெருமையை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தலையில் முடியாக சூட்டிக் கொள்வாரே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியிடம் இது குறித்த புதுமை எதுவும் இருப்பது போல தெரியவில்லை. மைக் வேல்ஸ் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இதில் இடம் பிடித்திருக்கின்றார். இவர் உக்ரைனிய அதிபர் அமெரிக்காவிற்கு வந்து அமெரிக்க அதிபருடனும் அமெரிக்க உப அதிபர் ஜே டி வேன்ஸுடனும் எதிரெதிராக பேசியதை கண்டித்து பொது வழியில் அமெரிக்க அதிபருக்காக இவரே வாதாடியவராகும். ஆனால் உக்ரைனிய அதிபர் செய்தது சரி என்று அமெரிக்காவினுடைய வலது கையாகிய பிரிட்டனும் ஐரோப்பாவும் பாராட்டி இருக்கின்றன. அவர்கள் பாராட்டுகின்ற பொழுது இவர் எதிர்த்து பேசியிருந்தார். எனவே தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டொனால்ட் ட்ரம்பை காப்பாற்றப் போகின்றாரா, அமெரிக்கா என்கின்ற நாட்டின் நீதியை காப்பாற்றப் போகின்றாரா என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பை காப்பாற்றுகின்ற விதமாகவே இவருடைய கருத்து வந்த காரணத்தினால் மெக் வேல்ஸ் இந்த இடத்தில் எப்படி பேச போகின்றார்? உக்ரைனுக்கு ஓர் அமைதியை தருவது முக்கியமா, டொனால்ட் ட்ரம்பினுடைய பெருமையை மேலும் மேலெடுப்பதற்கான ஓர் எத்தனத்தில் இவர் இறங்குவாரா என்பது அடுத்து வரும் நாட்களில் புரியக்கூடியதாக இருக்கும். எது எவ்வாறாக இருந்தாலும் அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவும் தாங்கள் எடுத்த முயற்சியில் எந்த அளவு தூரம் வெற்றி பெற்றார்கள் என்பதை பொறுத்தே டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய ஆட்சியினுடைய வீரியமும் அதனுடைய எதிர்காலமும் அமையும். உக்ரைன் போர் அல்ல, டொனால்ட் ட்ரம்பும் அவருடன் இருக்கின்ற முக்கியமான ஆற்றல் உள்ளவர்கள் என்று தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் காலம் விட்டிருக்கின்ற ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. உக்ரைன் தோற்பது அல்ல முக்கியம், பேச்சுவார்த்தையில் இவர்கள் தோற்று விடுவார்களாக இருந்தால் பிரிட்டனும் ஐரோப்பாவும் வெற்றி பெற்றுவிடும் என்பதுதான் அடுத்த பெரும் உண்மையாக இருக்கின்றது. எனவே இதில் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி ரஷ்யாவை வெல்வதா, ஐரோப்பாவை வெல்வதா, சீனாவை வெல்வதா, தங்களுடைய பெருமையை நிலைநாட்டுவதா என்கின்ற நான்கு திசைகளில் சிக்கப்பட்டு கிடக்கின்றார்கள் என்பதை இந்த செய்திகள் மீதான பார்வை காட்டுகின்றது. இதையெல்லாம் வென்று இவர்கள் நல்ல நிலைக்கு வந்து உலகத்திற்கு ஓர் அமைதியை தர வேண்டும் என்கின்ற உலக மக்களினுடைய ஆவலை நிறைவேற்ற வேண்டியதே இவர்களுடைய கடமையாகும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.